படத்தின் இயக்குனர், நடிகை, நகைச்சுவை நடிகர், வில்லன், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் என யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஸ்கிரீனில் எங்க தல வந்தால் மட்டுமே போதும், படத்தை வெற்றியடைய வைத்து விடுவோம். இதுதான் அஜித் ரசிகர்களின் சாசனம். அடுத்த சூப்பர் ஸ்டார் பதவிக்கு போட்டியாகவோ பாக்ஸ் ஆபீஸ் விளையாட்டோ எதுவுமே தனக்கு தேவையில்லை. ரசிகர் மன்றத்தையே கலைத்து தனக்கான பிம்பத்தை தகர்த்து ரசிகர்களின் நலனிலேயே குறிக்கோளாய் இருந்து சினிமாவையும் தாண்டி தனது கனவுகளை நிறைவேற்றி வரும் தன்னம்பிக்கையின் சிகரம் அஜித்குமாரின் பிறந்தநாள் இன்று. அஜித் ரசிகர்களை பொறுத்தவரை 2025-ம் ஆண்டை என்றைக்குமே மறக்கப் போவதில்லை. விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என அடுத்தடுத்த படங்கள், கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றது, சேப்பாக்கத்தில் கிரிக்கெட் போட்டியை கண்டு ரசித்தது, இதையும் தாண்டி இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருதை பெற்றது, பல ஆண்டுகள் கழித்த செய்தியாளர் சந்திப்பு என மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி. அஜித் பிறந்த நாளான இன்று வீரம் திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்கள் திரையரங்குகளில் கொண்டாடி வருகின்றனர். திரையிட்ட இடமெல்லாம் திருவிழா, திசையெங்கும் தோள் கொடுக்க தயாரான மக்கள். ஒரு மனிதனின் வெற்றி பார்த்தே அவரது பின்னால் வரும் கூட்டத்தை விட இவரது தோல்வியை பார்த்தே கூடிய கூட்டம்தான் அதிகம். இன்றைக்கு அஜித் என்ற ஒருவரை நம்பி கோடிக்கணக்கில் பணம் போடுவதற்கு தயாரானாலும் தனது ரசிகர்களை திருப்திப்படுத்துவது ஒன்றையே முதன்மையாய் கொண்டிருக்கிறார்.
இப்போ என்ட்ரி, அதாவது ஹீரோ என்ட்ரி.
வரவேற்பது தமிழகத்தை மிரட்டும் தல பாய்ஸ் மற்றும் திரும்புகின்றோம். இவ்விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பது தமிழக.
அமராவதியில் தொடங்கிய இவரது திரைப்பயணம் ஆசையில் அடித்தளமிட்டு தீனாவில் கமர்ஷியல் கதாநாயகனாக அட்டகாசப்படுத்தி அமர்க்களப்படுத்திய ஒரு அசல் நாயகனாக திகழ்ந்து வருகிறார் அஜித். 90களில் திரையுலகில் நடிக்கத் தொடங்கிய அஜித்குமார் எத்தனையோ தோல்வி படங்களை கொடுத்திருக்கிறார். எவ்வளவோ விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார். ஒவ்வொரு படப்பிடிப்பின் போதும் விபத்துக்குள்ளாகி உடல் பாகங்கள் பலவற்றிலும் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார். இவ்வளவு சிரமங்களையும் தாங்கிய அஜித் ஒருபோதும் நடிப்பை கைவிட்டிருக்கவில்லை. தனது ரசிகர்களின் அன்பை புரிந்து கொண்டு அவர்களுக்காகவே தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். அதேபோல அஜித்தையும் தனது தலைவனாக, ரோல் மாடலாக மனதில் நிலைநிறுத்திக் கொண்ட ரசிகர்களும் எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்கும் மனநிலையை கொண்டிருக்கவில்லை.
படு படு படு.
And now the photographers down by the pit wall. Get those trophies up, big smiles. We'll grab the watches, and it's time to celebrate!
பட்டங்கள், பதவிகள் எதன் மீதுமே விருப்பம் கொள்ளாத, வீண் விளம்பரங்கள் மீது நாட்டம் கொள்ளாத, உழைப்பு ஒன்றையே உயிராக ஒவ்வொரு நாளும் போராடி தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டிருக்கும் அஜித் இன்று 54வது வயதில் அடியெடுத்து வைத்துள்ளார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்கள், திரையுலகினர் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இதனால் வாழ்த்து மழையில் நனைந்து வருகிறார் அஜித்.